வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்கா? ஆமாம், நாங்கள் வந்து ஊருக்கு என்னைக்கு கிளம்புனோம்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அஞ்சரைக்கு ட்ரெயின். வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். எங்கே? கர்நாடகாவில் கிளம்பி கர்நாடகாவில் சாயந்தரம் ஆறே காலுக்கு ட்ரெயின், அஞ்சே காலா அஞ்சே முக்கால் அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு பத்தரைக்கு கும்பகோணம் வந்துருச்சு. ஸோ சாரி, சென்னைக்கு வந்துருச்சு. சென்னைக்கு வந்துச்சுன்னா நாங்கள் வந்து இறங்குனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பத்தரை பத்தே முக்கால் இருக்கும். இறங்குனது சென்ட்ரலில் இறங்குனோம். சென்ட்ரலில் இறங்கி அங்கேருந்து எக்மோருக்கு லோக்கல் ட்ரெயின் மாறி அதுலேருந்து கரெக்டாக நாங்கள் இறங்குறோம். மன்னார்குடி ட்ரெயின் கிளம்புது. இந்த ட்ரெயினை பிடிச்சா நம்ம மாயவரம் வரைக்கும் ஈஸியாக வந்துடலாம், இல்லைன்னா கஷ்டம். நாலு மணிக்கு தான், சாயந்தரம் நாலு மணிக்கு தான் ட்ரெயின். என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ட்ரெயின் கிளம்ப போகுது. என் வீட்டுக்காரர் ஓடி போய் டிக்கெட் எடுத்து வந்துட்டார். ஏறிட்டோம், எப்படியோ அன்ரிசர்வில் ஏறிட்டோம். ஏறி அங்கேருந்து மாயவரம் வந்தாச்சு சாயந்தரம். மாயவரம் எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கு வந்தோம் மாயவரத்துக்கு. நாலு மணிக்கு மாயவரம் வந்து ரெண்டு மணி நேரம் உட்காந்துருந்தோம். ஆறே காலுக்கு தான் ட்ரெயின். ரெண்டு மணி நேரம் அந்த பயலுகளை சமாளித்து வச்சு, ஏன்னா டிக்கெட்டு பத்து ரூபா தான் அங்கேருந்து கும்பகோணம் தாராசுரம் வர்றதுக்கு. ஒரு வழியாக ஆறே காலுக்கு ட்ரெயின் எடுத்தாங்க சாயந்தரம். ஏழு பத்து ஏழே காலுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கிட்டே இறங்கிடலாம் ட்ரெயினில். ட்ரெயின் ஜேர்னி இப்படி தான் முடிஞ்சிச்சு. சரி, கர்நாடகாவில் அப்புறம் சென்னை இங்கெல்லாம் எதுக்கு போனீங்க, ஏன் போனீங்க, எப்படி போனீங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. சும்மா பசங்களுக்கு லீவு, ஸ்கூலு பையனுக்கு தருணுக்கு லீவ் விட்டதுனால சரி அப்படி ஜாலியாக போயிட்டு வரலான்னு சென்னை போனோம். சென்னையிலேருந்து நாங்கள் நாத்தனார் எல்லாம் சேர்ந்து கர்நாடகா போனோம். எனக்கு வந்த கமெண்டு, யூடியூப்பில் வந்த காசில் நல்லா கர்நாடகா சென்னைன்னு ஊர் சுற்றுறீங்களா, நல்லா சுற்றுங்க, என்ஜாய் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க. அவங்க ஜாலியாக தான் சொன்னாங்க. யூடியூப்ல இன்னும் காசு வரலங்க, வரல. நூறு டாலர் சேர்ந்தாதான் வரும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. நூறு டாலர் நமக்கு எப்போ சேருதோ அப்போ தான் பணம் வரும். பணம் வந்தால் நான் என்னென்ன செய்வேன்னு அதையும் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பணம் வந்தால் ஒரு பத்து பேருக்கு முதல்ல சாப்பாடு நான் வீட்டிலேயே சா சாப்பாடு செஞ்சு பரிமாறணும். அது வந்து எனக்கு ஒரு ஆசை. ஒரு ரெண்டு கோயிலில் நேர்த்தி கடன் போட்டிருக்கேன். பணம் வந்துட்டால் அந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னு. மனுஷங்களும் முக்கியம், தெய்வமும் முக்கியம். அதனால் ரெண்டே பேரையும் எப்பயும் கைவிடக்கூடாது. ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அதனால் ரெண்டையுமே செஞ்சுருவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் தாங்க எனக்கு என்ன தேவையோ என் குடும்பத்துக்கு என்ன தேவையோ செய்ய போகிறேன். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. யூடியூப்பில் எனக்கு எப்போல்லாம் காசு வருதோ, மாதம் மாதம் வந்தாலும் சந்தோஷம்தான் இருக்கும். ஆனால் வரலையே, ஏழு மாதம் ஆச்சு மானிட்டேஷன் ஆகி இன்னும் வாங்கலை.
இப்போ எனக்கு எவ்வளோ டாலர் வந்திருக்குதுங்கிறத அதையும் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன், சரிங்களா? காசு வர எப்படி இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அது எப்போ வந்தாலும் சரி, மாதம் மாதம் எனக்கு பணம் வரும்போது என்னால் முடிஞ்ச அளவு இல்லாதவங்களுக்கு, சாப்பாடு கிடைக்காதவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் உதவி செய்வேன், சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட பங்குன்னு இருக்கும்ல, அந்த அளவுக்கு நான் உதவி செய்வேன். அடுத்து வந்து என் வீட்டை சரி பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை செய்வேன். இதெல்லாம் இருக்கும்போது நான் எங்கெங்கே யூடியூப்பில் வந்த காசில் போய் ஊர் சுற்றுறது, சுற்றுவோம். அதுக்குன்னு ஒரு காலம் வரும்ல. பிள்ளைங்களெல்லாம் நல்லா செட்டில் பண்ணி விட்டுட்டு படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காசி ராமேஸ்வரம் அப்படியும் போகலாம், ஊட்டி கொடைக்கானலும் போகலாம் போகலாம். தாஜ்மஹாலை பார்க்கணும் பார்க்கணுங்கிறாரு என் வீட்டுக்காரரு. அதுக்குள்ளே சீக்கிரம் எப்படியாவது முயற்சி பண்ணி காசு வா வாங்கிடலான்னு தான் நினைக்கிறேன், முடியலை. அப்புறம் நீங்கள் ஊர் சுற்றுறதுக்கு நாங்களாக கிடச்சோம் அப்படின்னு ஒரு கமெண்ட்டு அப்படி வந்துச்சா? அப்படிலாம் இல்லை. யூடியூப்பில் வந்த காசில் ஊர் சுற்றுறீங்களா, இதுதான் வந்துச்சு. இன்னொன்று எப்படி தெரியுமா கேட்பாங்க, நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எங்கள் வீடியோ நாங்கள் வீடியோ பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கலாம். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தானே, ஜாலி தானே. நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தாலாம் பணம் வராது, அது லட்சக்கணக்கில் போனால் தான் ஒரு டாலர் இந்த மாதிரி வரும். இப்போ ஒரு ஷார்ட்ஸ் நான் போடுறேன் காலையில், அந்த ஷார்ட்ஸ் உடனே போகுமான்னு கேட்டிங்கன்னா உடனே போகாது. போட்ட அன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் போகலாம். அந்த ஐயாயிரம் ஆறாயிரம் போன ஷார்ட்ஸ் எல்லாம் போகாது. போட்ட உடனே ஒரு பத்தாயிரம் போகுது பாருங்க ஒரு ஷார்ட்ஸ். ஒரு மணி நேரத்துக்குள்ளே போட்ட உடனே பத்தாயிரம் ஒரு ஷார்ட்ஸ் போயிடுச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து அந்த ஷார்ட்ஸு போகும், லட்சக்கணக்கில் போகும். அப்படி போகிற ஷார்ட்ஸ் தான் எனக்கு இப்போ போகுது. நான் எப்போ போட்டேன்னு தெரியுமா? ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு அமாவாசைக்கோ ஏதோ ஒரு விசேஷத்துக்கு நினைக்கிறேன். நான் என்ன போட்டிருந்தேன் பாருங்க, ஆம்பளை பிள்ளைங்க சாப்பிட்டு தட்டை அப்படியே வச்சுட்டு போகுதுன்னு நான் போட்டிருப்பேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்கும். அந்த வீடியோ நான் போட்டு ஒரு மாதத்துக்கிட்ட இருக்கும். அது இப்போ தான் போகுது அந்த ஷார்ட்ஸ் ரெண்டு லட்சம் பேருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன். என்ன ஷார்ட்ஸ்னால் நிறைய அந்த மாதிரி போட்ட உடனே பத்தாயிரம் போகுதுல, அது ஒரு ஒரு மாதம் கழிச்சோ ஒன்றரை மாதம் கழிச்சோ அது நல்லா வியூஸ் போகும். அதனால் அந்த மாதிரி கூட போகும். அப்படி போகிற ஷார்ட்ஸுக்கு மட்டும்தாங்க ஒரு டாலர் வரும், மித்ததுக்கெலாம் வராது. அதே மாதிரி வீடியோ வீடியோ இப்போ நான் ஒரு வீடியோ எட்டு நிமிஷம் ஆறு நிமிஷம் போடுறேன்னு வச்சுக்கோங்க, அது போட்ட உடனே வியூஸு போகாது, காசும். வீடியோ வந்து லட்சக்கணக்கில் போனால் தான் காசு வரும். எனக்கு இன்னும் ஒரு வீடியோ லட்சக்கணக்கில் போகல, முயற்சி பண்ணுவோம் கண்டிப்பாக. சரிங்க, இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்பினது யூடியூப்பில் வந்த காசில் ஊர் சுற்றுனீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, யூடியூப்பில் இன்னும் காசு வரல, வர்ற அளவுக்கு இருக்குது. சீக்கிரம் முயற்சி பண்ணால் கொண்டு வந்துடலாம், வாங்கிடுவேன். வாங்கினாலும் முத உங்ககிட்ட தான் சொல்லுவேன், சரிங்களா? அதனால் காசு வாங்கிட்டாங்களா வாங்கிட்டாங்களான்னு நினைக்காதீங்க. வாங்கினா உடனே வீடியோ போடுவேன். அந்த பணத்தை வச்சு என்ன செஞ்சேங்கிறதும் வீடியோ போடுவேன், மறந்துடாதீங்க. அவ்வளோதான். எங்கள் சொந்த செலவில் தான் ஊருக்கு போயிட்டு வந்தோம். இதுதான் இந்த வீடியோவுடைய கருத்து. சொல்ல வருவது இதுதான். எங்கள் உழைச்ச காசில் சொந்த காசில் தான் ஊருக்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கோம், சரிங்களா? வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கொஞ்சமாவது மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும்ல, அதுக்கு தான். கஷ்டப்படுறது எதுக்கு? சந்தோஷமாக இருக்க தான். பத்து நாள் சந்தோஷமாக இருந்துட்டு வந்தாச்சு. நீங்களும் எங்கேயா பிள்ளைகளை கூப்பிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.